அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலி பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருள் அறிதல், ரகர ரகர சொற்களின் வேறுபாடு அறிக. இடையின ராவுக்கும் வல்லின ராவுக்கும் இடையே உள்ள வேறுபாடை பார்க்க போகிறோம். வீட்டில் இருந்தீங்க அப்படின்னா ஒரு நோட்டு ஒரு பெண்ணு கையில் எடுத்து வச்சுக்கோங்க. நான் சொல்ல சொல்ல அப்படி எழுதிக்கிங்க. அறம் இடையின ரா அந்த அறத்துக்கு ஒரு கருவி. அறம் வல்லின அறம் அந்த ராவுக்கு தருமம். அடுத்தது அரி வெட்டு, அரி அறிந்து கொள். மூன்றாவது அறை பாதி, அறை வீட்டு உள்ளிடம், வீட்டில் இருக்குதுல அந்த அறை. அடுத்தது அறிவை அப்படின்னா பெண், அறிவைனா அறிந்து கொள். அருமை அப்படின்னா சிறப்பு, அருமை அதற்கு வந்து நிலையின்மை. அடுத்தது ஆற நிறைய, ஆற வல்லினம் அந்த ராக்கு வந்து தனிய. அடுத்தது இற இறப்பு, இற இறப்பு, அதாவது இடையினரா அந்த இறப்புக்கு வந்து பிச்சை, அதாவது யாசகம் கேட்குறாங்க இல்லையா, அது. வல்லினரா அந்த இறப்புக்கு வந்து இறந்து போதல். அடுத்தது இறை தீனி உணவு, இறை கடவுள். இரவு இரவு நேரம், இரவு அதற்கு வந்து இரத்தல். அடுத்தது இடையினரா அந்த இறங்கு அதற்கு வந்து இறங்குதல், அதாவது மனம் இலகுதல். வல்லினரா அந்த இறங்குக்கு கீழே இறங்குதல். ஈரல் வருந்துதல், ஈரல் அது வந்து நெருக்கம். இப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். ஈரல் கல்லீரல், ஈரல் அதற்கு வந்து நெருக்கம் சொல்லியிருக்காங்க. நெருக்கம்னா துக்கம். உறவு வலிமை, உறவு சுற்றம். அடுத்ததா உருனா வடிவம், உரு அதற்கு வந்து மிகுதி. உரை அது வந்து சொல் தோல், உரை அதற்கு வந்து மூடி. வல்லின ராவதுல அதுக்கு வந்து மூடி. உரல் அதற்கு வந்து தானியம் குற்றும் கருவி, உரல் அதற்கு வந்து துன்பம், துன்பம் உரல் அப்படி சொல்கிறாங்களே அது. உறவுனா வலிமை, உறவு அதுக்குன்னா உறவினர், அதாவது சுற்றம். ஊற இடையினரா அதுக்கு வந்து நகர, ஊற அதற்கு வந்து சுரக்க. எரி அதற்கு வந்து தீ, எரி அதற்கு வந்து வீசு, பந்த எரி. ஏரி நீர்நிலை, ஏரி வல்லின அந்த ராவது இல்லையா அதுக்கு வந்து மரம் ஏறுதல். ஒரு அப்படின்னா ஒன்று, ஒரு அப்படின்னா பொறுத்தல். கறி அடுப்பு கறி, கறினா மாமிசம், அதாவது வல்லின ராவது இல்லையா அதுக்கு வந்து மாமிசம். அடுத்ததா கரை, கரை ஓரம். ஓகேவா, இடையினராவது இல்லையா கரை ஓரம் அதுக்கு வந்து இடையினரா. கரை வல்லினராவது இல்லையா அது வந்து அழுக்கு கரை.
குறுகு குறுகு இடையினரா அந்த ரூ வருது இல்லையா, அந்த குறுகுக்கு வந்து அன்னம். வல்லினரா அந்த குறுகுக்கு வந்து சுருங்கு. கூரை இடையினரா அந்த ராக்கு வந்து, அதாவது அந்த ரைக்கு வந்து வீட்டு முகடு, அதாவது வீட்டு கூரை. வல்லினரா அந்த கூரைக்கு வந்து கூரை புடவை, அதாவது ஆடை. கூறிய கூர்மையான, கூறிய அதற்கு வந்து சொல்லியபடி. ரீ ரீ எந்த ரீ வந்து நல்லா கவனித்து பார்த்துக்கணும். கூறிய அதற்கு வந்து கூர்மையான, கூறிய வல்லினம் அப்படி வந்து அந்த வல்லினம் வந்து அந்த கூறிய அப்படி வந்துச்சுன்னா, வல்லினரா வந்துச்சுன்னா அதற்கு வந்து சொல்லியபடி. செரு செரு அதாவது செரு இடையின ரா அந்த ரூ வருது இல்லையா, அதற்கு வந்து திமிர், அதாவது திமிரா இருக்கிறாம்பா அந்த செருக்கு செரு. அடுத்ததா வல்லினரா அந்த ரூ வருது இல்லையா, அதற்கு வந்து செரு, அதற்கு வயல். செருனா திமிர், செரு அதற்கு வந்து வயல். செரித்தல் அதற்கு வந்து ஜீரணமாதல். செரித்தல் அதற்கு வந்து திணித்தல். தறி அணிந்து கொள், தறி அதற்கு வந்து வெட்டு. திரை இடையின ரா அப்படி வந்துச்சுன்னா திரை இடையின ரா அந்த திரைக்கு அலை. திரை கப்பம். ஃபர்ஸ்ட் இருக்கு இல்லையா, அதாவது இடையின ரை இருக்கு இல்லையா, அதற்கு வந்து திரை, திரைப்படம் அப்படிலாம் சொல்லலாம், அலை சொல்லலாம். ஓகேவா? இரண்டாவதாக இருக்கு இல்லையா வல்லினரை, அதாவது திரை, அதற்கு வந்து கப்பம், அதாவது அந்த அரசு காலத்திலலாம் வந்து கப்பம் கட்டுவாங்கல்ல அந்த கப்பம். அடுத்தது துறவுனா கிணறு, துறவு வல்லின ரா வருது இல்லையா, அந்த துறவுக்கு வந்து துறந்து விடுதல். நிறை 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 அப்படின்னா வரிசை. வல்லின ரை வருது இல்லையா, அதுக்கு வந்து நிறைத்து வைத்தல். அணை முழுக்க தண்ணீர் நிறைந்து காணப்பட்டது, நிறை அந்த நிறை. அடுத்தது பறவை கடல், பறவை பறக்கும் இனம். அடுத்தது பரி குதிரை, பரினா பறித்து கொள்ளுதல். அடுத்தது பொறி, அதற்கு வந்து நெல் பொறி, பொறி அதற்கு வந்து இயந்திரம். மரம் அதற்கு வந்து தரு, மரம் வீரம். இடையினரா அந்த மரம் இருக்கு இல்லையா, அதில் வந்து தருன்னு கொடுத்துருக்காங்க. தரு அப்படின்னா என்னென்னா சமஸ்கிருதத்தில் மரங்களை குறிக்கும் சொல். வல்லினரா மரம், அது வந்து வீரம். வரி மரி, வல்லின அந்த ரா வருது இல்லையா, அதற்கு வந்து மான்குட்டி. வல்லின ரா அந்த ரீ வருது பாருங்க, மான்குட்டி. இடையின ரா வருது இல்லையா, அதற்கு வந்து இறந்து போதல் மரி. கடைசியா பாருங்க விரல் கை விரல். ஓகேவா? இடையின ரா அந்த விரலுக்கு வெற்றி, விரல்னா வெற்றி. இந்த காணொலி பதிவில் இடையின ராவுக்கும் வல்லின ராவுக்கும் இடையே உள்ள வேறுபாடை பார்த்தோம். இந்த காணொலி பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த காணொலி பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.